ranipet மாவட்ட ஆட்சியர் அலுவலக கூட்டரங்கில் ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை சார்பில் மனிதநேய வார நிறைவு விழா நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் தமிழக கைத்தறி மற்றும் துணிநூல்துறை அமைச்சர் ஆர் காந்தி, மாவட்ட ஆட்சியர் சந்திரகலா ஆகியோர் பங்கேற்றனர். மேலும் அரசு பள்ளிகளில் கல்வி பயிலும் மாணவ மாணவிகளுக்கு பேச்சு போட்டி, ஓவிய போட்டி உள்ளிட்ட பல்வேறு போட்டிகளில் பங்கேற்று வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு பதக்கங்கள் மற்றும் பாராட்டு சான்றிதழ்களை அமைச்சர் ஆர் காந்தி வழங்கி பாராட்டினார்.
தமிழ்நாட்டில் இன்னைக்கு இதுக்கெல்லாம் போக்குறது யாருன்னா, இன்னைக்கு ஒரே கொள்கையில திராவிட மாடல் எல்லாம் அதுதான் சமத்துவம். தவிர வேற ஒன்றும் இல்லை. திராவிட மாடல் அரசுன்னு அடிக்கடி தளபதி சொல்றது இதுதான் சமத்துவம் தான். அதனால இது ஒரு நல்ல ஆட்சி. அதே மாதிரி நமது மாவட்ட ஆட்சியர் சொன்னார், பிள்ளைகள் இதெல்லாம் நல்லா படிக்கணும், நிறைய சலுகைகள் எல்லாம். அதுதான் முக்கியம். இந்த அரசு நிறைய படிப்புக்காக, கல்விக்காக, ஒரு மனிதனுக்கு கல்வி தான் முக்கியம், சுகாதாரம் கல்வி தான், அதுக்கு தான் முக்கியத்துவம் கொடுக்குது அரசு. பல திட்டங்கள் இது உலகமே இல்லை. இன்னைக்கு ஐநா சபையில பாராட்டுகிறாங்க தமிழ்நாடு பற்றி. நம்ம முதல்வர் பற்றி பாராட்டுகிறாங்க. இங்கே மட்டும் இல்லை, தமிழ்நாடு.
அரசு பள்ளி மாணவ மாணவிகள் விழாவின் போது தங்களது சிறப்பு பேச்சாற்றல் மற்றும் நடனக்கலை போன்றவற்றை வெளிப்படுத்தி அனைவரின் கவனத்தை ஈர்த்து பாராட்டினை பெற்றனர். முன்னதாக தேசத்திற்காக உயிர் நீத்த தேசத்தந்தை மகாத்மா காந்தி அவர்களின் நினைவு தினத்தை அனுசரிக்கும் விதமாக ranipet மாவட்டம் முத்துக்கடை பேருந்து நிலையத்தில் முன்னாள் முதல்வர் கலைஞர் கருணாநிதி அவர்களின் திருக்கரங்களால் நிறுவப்பட்ட காந்தி சிலைக்கு அமைச்சர் ஆர் காந்தி கலந்து கொண்டு சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். இதில் ஆற்காடு சட்டமன்ற உறுப்பினர் JL Eswarappan, Ranipet நகரமன்ற தலைவர் சுஜாதா வினோத், திமுக மாநில சுற்றுச்சூழல் அணி துணை செயலாளர் வினோத் காந்தி, ஏராளமான திமுக நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்கள் பலர் கலந்து கொண்டனர்.